தமிழகத்தில் உள்ள சுற்றுலா தலங்களில் முதன்மையாக திகழும் பொள்ளாச்சியில் தென்னை சாகுபடியே பிரதான விவசாயமாக அமைந்திருக்கிறது. பரம்பிக்குளம், ஆழியாறு உள்ளிட்ட பாசன திட்டங்களின் வாயிலாக மட்டும் சுமார் ஆறாயிரம் ஏக்கர் பரப்பளவில் தென்னை விவசாயம் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. தென்னை நகரம் என பெயர் பெற்ற பொள்ளாச்சியில் தென்னை விவசாயமும் தென்னை சார்ந்த தொழில்களும் படிப்படியாக அழிவு பாதையை நோக்கி செல்லும் சூழல் உருவாகியிருக்கிறது.
என்ன தேங்காய் வரவு வரவு கம்மியாகி போச்சு. அதனால் ஆட்டுறது கொஞ்சம் க கம்மியாகி போச்சு. அது இல்லாமல் தேங்காய் விலையும் கூடுதல் இருக்க இருக்கிறதுனால வந்து ம மக்கள் வந்து ஆர்டர் ஆர்டர் கொஞ்சம் கொஞ்சம் இது பண்ணுறாங்க. அப்புறம் இன்னொன்று ம மரத்துக்கு வந்து சீக்கு சீக்கு வந்ததுங்காட்டி ஈல்டு க ஈல்டும் கம்மி கம்மியாயிருச்சு. அதனால் வந்து தேங்காயே தேங்காயே மோ இப்போ இந்த பொள்ளாச்சியில் வந்து கொஞ்சம் பின்தங்கி கொஞ்சம் இதை மட்டமாக தான் விலை கம்மியாக இருக்கிறனால என்ன என்ன ஏ ஏற்றத்தாழ்வு இருக்கிறதுனால எண்ணெய் வந்து சரியாக ஆட்டுறதுக்கு யாரும் வர்றதில்லை.
நீண்டகால பயிர்களில் ஒன்றாக கருதப்படும் தென்னை பயிரிடப்பட்ட ஐந்து ஆண்டுகளிலிருந்தே விவசாயிகளுக்கு கை கொடுக்க தொடங்கிவிடுகிறது. தென்னை மரத்திலிருந்து கிடைக்கும் இளநீர் உடலுக்கு குளிர்ச்சியை ஏற்படுத்துவதோடு பல்வேறு மருந்துகளுக்கும் பயன்படுகிறது. மேலும் தென்னையிலிருந்து பெறப்படும் மட்டை, ஓலை, தென்னங்குச்சிகள் ஆகியவை வணிக ரீதியாகவும் பயன்படுத்தப்படுகின்றன. சந்தைகளில் கிடைக்கும் தேங்காய் எண்ணெயை விட பாரம்பரிய முறையில் செக்கில் ஆட்டப்படும் தேங்காய் எண்ணெய் வகைகளுக்கும் மக்கள் மத்தியில் தனி வரவேற்பு உண்டு. இத்தகைய அளவில்லாத பயன் தரக்கூடிய தென்னை கடந்த சில ஆண்டுகளாக பல்வேறு நோய் தாக்குதலுக்கு உள்ளாகி விளைச்சல் பாதித்து வருவதாக விவசாயிகள் வேதனை தெரிவிக்கிறார்கள். தேங்காய் விளைச்சலின்மையால் கடந்த ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேலாக பாரம்பரியமாக நடைபெற்று வந்த செக்காட்டும் தொழில் தற்போது முடங்கி கிடக்கிறது. செக்காட்டும் தொழிலையே நம்பியிருந்த தொழிலாளர்கள் வேறு வேலையை நாடிச் செல்ல தொடங்கியிருக்கிறார்கள்.
எண்ணெய் வந்துமா தேங்காய் எண்ணெய் கம்மியாங்கிறது இருக்கிறதுனால விலை கூடுனதுனால வியாபாரம் ரொம்ப கம்மிம்மா. அது மொத்தத்தில் தேங்காய் எண்ணெய் விலை கூடினோடனே மக்கள் வந்து பெரும்பாலும் வந்து வாங்குறது இல்லை, சில்லறைக்கு வாங்குறது இல்லை. தேங்காய் எண்ணெய் வந்து தலையை தேய்க்கிறதுக்கு, அப்புறம் மற்றபடி நம்ம சமையல் பண்ணுறதுக்கு வாங்குவாங்க. இல்லை இப்போ ஒன்றும் கொண்டு வரது இல்லைம்மா. முன்னாடி நிறையா கொண்டு வருவாங்க தேங்காய் எண்ணெய் வேணுமான்னு. இப்போ தேங்காய் விலை கூடுனதுலேருந்து தேங்காய் எண்ணெயே கொண்டு வரது இல்லை.
விளைச்சல் பாதிப்பு ஏற்பட்டிருப்பதோடு கஷ்டப்பட்டு விளைவிக்கப்படும் தேங்காய்களுக்கு உரிய விலையும் கிடைக்காத காரணத்தினால் பெரும்பாலான விவசாயிகள் தென்னை சாகுபடியை கைவிடும் சூழலுக்கு தள்ளப்பட்டுள்ளனர். தென்னை விவசாயிகளை பாதுகாக்கும் வகையில் தேங்காய்களை அரசே கொள்முதல் செய்வதோடு நியாய விலைக் கடைகளில் தேங்காய் எண்ணெய் விற்பனை செய்யும் திட்டத்தை தொடங்க வேண்டும் என தென்னை விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். Tamil Janam செய்திகளுக்காக பொள்ளாச்சி செய்தியாளர் மூர்த்தி.